வணக்கம். காந்தி கணக்கு. பொதுவாக இரண்டு நண்பர்கள் பணம் வாங்குவது குறித்து பேசுவார்கள். பேசி முடித்துவிட்டு பணம் கேட்டவர் சென்றவுடன் அருகில் உள்ள ஒரு நண்பர் கூறுவார், பணம் கொடுத்து விடாதே, அவன் தரமாட்டான், உனக்கு காந்தி கணக்கு தான் அந்த பணம் என்பார்கள். எதற்காக என்றால், கொடுத்த பணம் திரும்ப கிடைக்காது. அப்படி கிடைக்காத பணங்களைத்தான் காந்தி கணக்கு என்பார்கள். இன்று வரை பேச்சு வழக்கில் இந்த வார்த்தை உள்ளது. அப்படி என்னதான் காந்தி கணக்கு நடந்தது, எதற்காக அந்த பெயர் வந்தது என்று பார்க்கலாம். திரு வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் சுதந்திர போராட்ட வீரர், பெரும் செல்வந்தர், வழக்கறிஞர். ஆனால் நாட்டுக்காக சுதந்திரத்திற்காக போராடி தனது இறுதி காலத்தில் மிகவும் வறுமையில் வாடினார். அப்படி வறுமையில் வாடும் பொழுது அவருக்கு பண உதவி தேவைப்படுகின்றது. அப்போது சிறையில் இருக்கிறார் வ.உ. சிதம்பரம் பிள்ளை. அவரது மனைவி மீனாட்சி அம்மாள் அவர்கள் பேப்பரில் விளம்பரம் கொடுக்கிறார். திரு சிதம்பரம் பிள்ளை அவர்களுக்கு பொருளாதார பிரச்சனை உள்ளது, மிகவும் வறுமையில் வாடுகிறோம் குடும்பம், ஐயா அவர்கள் சிறையில் இருக்கிறார், வழக்கு நடத்துவதற்கு கூட பணம் இல்லை என்று. ஆனால் ஒரு தமிழர்களிடமிருந்து கூட பதிலும் வரவில்லை, பணமும் வரவில்லை. ஆனால் தென்னாப்பிரிக்கா நாட்டிலிருந்து ஒரு பண உதவி கிடைத்தது. அந்த வேதியம்மாள் என்ற ஒரு அம்மா பணம் கொடுத்து அனுப்பியிருக்கிறார். இந்த தகவல் இவர்களுக்கு கிடைத்து விட்டது. கிடைத்தவுடன் அந்த பணம் காந்தி அவர்கள் வழியாக வருகிறது. ஏனென்றால் காந்தி அவர்கள் தென்னாப்பிரிக்காவில் பணி செய்தார் வழக்கறிஞராக. அதனால் காந்தி மூலம் அந்த பணம் இங்கு வருகிறது. காந்தி அவர்களுக்கு திரு வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் கடிதம் மூலம் தொடர்பு கொள்கிறார். ஐயா, எனக்கு பணம் வந்தது என்கிறார்கள், எனக்கு ஆனால் பணம் வந்து சேரவில்லை, தாங்கள் அனுப்ப வேண்டும் என்று கூறுகிறார். அப்போது காந்தி, எனக்கு அது போன்ற தகவல் ஒன்றும் இல்லையே என்று கடிதம் எழுதுகிறார். இப்படியே 10 மாதங்கள் கடிதம் மூலமே கடித போக்குவரத்து நடந்து வருகிறது. வ.உ.சி அவர்களுக்கு அவசர பணம் தேவை, குடும்பம் நடத்துவதற்கு கடன், அளவுக்கு அதிகமான கடன், வழக்குக்காக கடன் வாங்கி 40 ஆண்டு சிறை தண்டனையை 6 ஆண்டாக குறைத்து வெளியே வந்து விட்டார். ஆனால் கடன் கழுத்தை நெரிக்கிறது, குடும்பம் வறுமையில் வாடுகிறது. அதனால் இந்த உதவிக்கு கிடைத்த பணத்தை எப்படியாவது வாங்க வேண்டும் என கடிதம் எழுதி கொண்டே இருக்கிறார் வ.உ.சி. காந்தியும் எனக்கு தகவல் வரவில்லை என்று பதில் கடிதம் எழுதுகிறார். இறுதியாக ஒரு 347 ரூபாய் 12 அணா வந்து சேருகிறது வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களுக்கு. அந்த பணத்தை வாங்கி கொண்டு அச்சு இயந்திரம் 100 ரூபாய்க்கு வாங்குகிறார். கடன் 200 ரூபாய்க்கு கடனை அடைத்து விடுகிறார். குடும்ப செலவுக்கு 47 ரூபாய் 12 அணாவை கொடுத்துவிட்டு இந்த வேதியம்மாளுக்கு இந்த தகவலை அனுப்புகிறார் திரு வ.உ.சி அவர்கள். இதுபோல் எனக்கு இவ்வளவு பணம் தான் கிடைத்தது, இதை இவ்வாறு செலவு செய்துள்ளேன், இன்னும் 50 ரூபாய் மட்டும் எனக்கு கடன் உள்ளது என்று வேதியம்மாள் அவர்களுக்கு கடிதம் மூலம் தகவல் கொடுக்கிறார். இப்படி இந்த பணத்தை வாங்குவதற்கு வ.உ.சி அவர்கள் பட்ட பாடால் தான் இந்த கணக்கு காந்தி கணக்கு என்று வந்தது என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் உண்மையில் அவ்வாறு இல்லை. காந்தி பண விஷயத்தில் மிகவும் கராரான மனிதர் என்கிறார்கள். ஒரு ரூபாய் கூட வீணாக்க மாட்டார், சரியான கணக்கு வைத்திருப்பார். அதனால்தான் இவ்வளவு தூரம் கடித போக்குவரத்து நடந்துள்ளது. வ.உ.சி அவர்களும் காந்தி அவர்களும் அந்த அளவிற்கு நெருக்கமாக இருந்துள்ளனர் கடித போக்குவரத்து மூலம். பிறகு எப்படி காந்தி கணக்கு என்று நீங்கள் கேட்கலாம். அதற்கு காரணம், உப்பு சத்தியாகிரக போராட்டத்தின் போது மக்கள் கூட்டம் கூட்டமாக லட்சக்கணக்கில் சென்றார்கள். அப்போது சாலையில் உள்ள உணவகங்களில் அவர்கள் உணவருந்துகிறார்கள். அப்போது அந்த ஹோட்டல் முதலாளிகள், இந்த இவர்கள் சாப்பிடுவதற்கு பணம் எதுவும் வாங்க வேண்டாம், காந்தி கணக்கு என்று எழுதி வைத்துக்கொள் என்று கூறுகிறார். ஏனென்றால் சாப்பிட்டவர்கள் யாரும் பணம் கொடுக்க தேவையில்லை, இந்த பணம் மீண்டும் கிடைக்கவும் கிடைக்காது, ஆகையால் காந்தி கணக்கு என்று எழுதுங்கிறார் என்று கூறுகிறார். அதன் காரணமாக தான் வராத பணம் என்றால் காந்தி கணக்கு என்ற ஒரு பெயர் கிடைத்துள்ளது. நன்றி, வணக்கம்.